இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கிற திட்டை ராஜயோகத்தை அள்ளித்தர்ற திட்டை குரு பகவான் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த வருஷம் 11-5-2025 ஞாயிறு மதியம் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் பிரவேசிக்கிறார். பொதுவாக நம்ம ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி இதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்போம். வரப்போகிற இந்த குரு பெயர்ச்சியை நினச்சி என்ன நடக்குமோ, நமக்கு எது நடந்துருமோ அப்படின்னு நினச்சி நிறைய பேர் கவலைப்படுவீங்க. இதில் குருவுடைய பரிகார ஸ்தலமான இந்த கோவில் மிகவும் புகழ்பெற்றது. இங்கே சுவாமிக்கும் அம்பாளுக்கும் இடையே குரு பகவானுடைய சன்னிதானம் இருக்கிறது. நின்ற கோலமாக ராஜகுரு காட்சியளிக்கிறார். ஜாதக ரீதியாக உள்ள அனைத்து தோஷங்களுக்கும் இங்கே பரிகாரம், அர்ச்சனை, அபிஷேகம் செய்துக்கலாம். வரப்போகிற குரு பெயர்ச்சி வந்த நாள்லேருந்து 48 நாளுக்குள்ளார பரிகாரம் பண்ணிக்கலாம். நேரில் வந்து பார்க்க முடியாதவங்க, அர்ச்சனை பண்ண முடியாதவங்க, பரிகாரம் பண்ண முடியாதவங்க தபால் மூலமாக, அதாவது மணி ஆர்டர் அல்லது டிடி எடுத்து அனுப்பிவிட்டால் அவங்களுக்கு வீடு தேடி பிரசாதம் வந்துடும். அதை பற்றின விவரங்களை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், பாருங்கள். இங்கே வீட்டு இருக்கிற சுவாமியோட பேர் வசிசேஸ்வரர் சுவாமி சுயம்புலிங்கம். இவருடைய கூரை மேல் சந்திரகாந்தக்கல், சூரியகாந்தக்கல் பதிச்சிருக்கிறதுனால சுற்றிலும் இருக்கிற காற்றிலிருந்து நீரை எடுத்து 24 நிமிஷங்களுக்கு ஒரு முறை சிவபெருமான் மீது நீர் சொட்டி அபிஷேகம் நடக்கும். இந்த அற்புத காட்சியை நீங்கள் பார்க்கலாம். இங்கே வீட்டில் இருக்கிற அம்பாளுடைய பேர் சுகந்த குந்தலாம்பிகை. சுவாமி அம்பாள் இடையே இருக்கிற குரு பகவானை வணங்கிட்டு வந்தீங்கனாலே அனைத்து தோஷங்களும் போயிடும். இந்த கோவிலில் முல்லை கொடியும் வில்வ மரமும் ஸ்தல விருட்சமாக இருக்கிறத நான் பார்த்தேன். வரப்போகிற இந்த குரு பயிற்சினால் குருபலம் பெறக்கூடிய ராசிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம். இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு குருபலம் இருக்கும். இதை நினச்சி மற்ற ராசிக்காரவங்க பயப்பட வேண்டாம். பக்கத்தில் இருக்க சிவன் கோவிலுக்கு போங்க, அங்கே போய் சிவபெருமானை வழிபடுங்க, விளக்கு போடுங்க. வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு தீபம் போட்டு கொண்டக்கடலை மாலை, முல்லைப்பூவில் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வியாழக்கிழமை தோறும் இந்த மந்திரத்தை சொல்லி குருவை வழிபடுங்க. நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். குருவே சரணம்.